வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு நிறுவனங்கள் மக்களுக்காக தோன்றியதே அன்றி ஊழியர்களுக்கானதல்ல, ஜனாதிபதி தெரிவிப்பு. மஹிந்த கோட்டாவை கைது செய்து பார்க்கட்டும், அர்ச்சுனாவின் பகிரங்க சவால். அமுலாகும் புதிய சட்டம், அதிகரிக்கப்பட்டது தண்டனை. வடகிழக்கில் இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட ஆறாயிரம் தங்கப் பொருட்கள் மத்திய வங்கி வசமானது. பல குற்றங்களை ஒப்புக்கொண்ட பத்மே ரகசிய குறியீடாக பிரபல மென்பானத்தின் பெயர். இலங்கை ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி. அடுத்த வருடத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் தேர்தலை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயம் தொடர்பில் அறிவித்துள்ளார். நாட்டில் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போது பாதுகாத்து வருவதாகவும் எந்தவொரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புகள் குறித்து முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறைமைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்றும் மின்சாரத்துறையில் நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறையில் செயற்திறனை அதிகரிப்பதன் மூலம் புதிய மாற்றத்திற்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதானது இல்லை என்றும் புதிய கட்டமைப்பின் அவசியத்தை யாரும் மறக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். தற்போது வகிக்கும் பதவிகள் அல்லது வேதன அளவுகள் எந்த வகையிலும் குறைக்கப்படாமலும் பதவி உயர்வுக்கு செல்வதற்கு நிலவிய தடைகள் நீக்கும் வகையிலும் செயற்படல், அனைத்து ஊழியர்களின் உரிமைகளையும் பாதுகாத்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் இலங்கை மின்சார சபையாக இருந்த அனைத்து உரிமைகளையும் உறுதி செய்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் உள்வாங்கப்படும் போது இலங்கை மின்சார சபையாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை தீர்த்தல், வலுசக்தி இறையாண்மையை பாதுகாத்தல் மற்றும் அதனை முழுமையான அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றுவது ஆகிய கோட்பாடுகளை பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிறுவனங்கள் அதன் ஊழியர்களுக்காக அன்றி நாட்டுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் உள்ளன என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, மிகவும் செயற்திறனுடன் தொடர்ச்சியாகவும் நியாயமான விலைகளிலும் நுகர்வோரின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தால் அது அரசாங்கத்துக்கும் ஊழியர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
எவ்வாறாயினும் ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் எப்போதும் தயாராக இருப்பதாகவும், இலங்கை மின்சார சபையில் நடப்பது நீண்டகால நிறுவன கட்டமைப்பை புதிய நிறுவன கட்டமைப்பாக மாற்றுவது மாத்திரமே ஆகும். இது விற்பனையோ அரச உரிமையோ கைவிடுவதோ அல்லது வலுசக்தி இறையாண்மையை கைவிடுவதோ அல்ல என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய கணக்காய்வு சட்டமூலத்தை சபாநாயகர் சான்றுபடுத்தினார். தேசிய கணக்காய்வு சட்டமூலத்தை கௌரவ ஜெகத் விக்ரமரட்ன நேற்று தனது கையொப்பத்தை இட்டு சான்றுபடுத்தினார். தேசிய கணக்காய்வு சட்ட தேசிய கணக்காய்வு சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதினோராம் திகதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த தேசிய கணக்காய்வு சட்டத்தினூடாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பத்தொன்பதாம் இலக்க தேசிய கணக்காய்வு சட்டம் திருத்தப்படுகிறது. அதற்கமைய கணக்காய்வாளர் நாயகத்தினால் பரிந்துரைக்கப்படும் மிகை கட்டணம் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்கு கட்டமைப்பு, கால வரையறை, நடவடிக்கை முறை உள்ளடங்கலாக மிக கட்டண பரிசீலனை குழு ஒன்றை நியமிப்பதற்கான ஏற்பாடுகளை வழங்குவது இந்த திருத்தத்தின் பிரதான நோக்கமாகும். அத்துடன் மோசடி அல்லது ஊழல் தொடர்பில் செயற்படும் நிறுவனங்களுக்கு முறைப்பாடு செய்வதற்கு கணக்காய்வாளர் நாயகத்துக்கு அதிகாரம் வழங்குதல் மற்றும் வருடாந்த விரிவுபடுத்தப்பட்ட முகாமைத்துவ கணக்காய்வு அறிக்கையை சமர்ப்பிக்கும் காலம் ஐந்து மாதத்திலிருந்து ஆறு மாத காலம் வரை அதிகரித்தல் பிரதான திருத்தத்தில் உள்ளடக்கப்படுகிறது. அத்துடன் முதன்மை சட்டவாக்கத்தில் நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி மூன்றாம் பிரிவுகளின் கீழ் தவறுகளை மேற்கொள்ளும் நபர்களுக்கான தண்டனை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்குமே இந்த சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்தொன்பதாம் இலக்க தேசிய கணக்காய்வு சட்டமாக நடைமுறைக்கு வருகிறது. வடகிழக்கு மாகாணங்களில் மனிதாபிமான நடவடிக்கையின் போது இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்களில் ஆறாயிரம் பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு பிரதான நீதிவான் அசங்க எஸ் போதரகமிடம் தெரிவித்தார். முந்தைய விசாரணையின் போது இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்கள் பரிசோதித்து அதிலுள்ள தங்கத்தின் அளவு மற்றும் எடை குறித்த விரிவான அறிக்கையை நீதிமன்றத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நகல்களுடன் சமர்ப்பிக்குமாறு தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்களை அதிகார சபையில் பரிசோதிக்கப்பட்டு ஆறாயிரம் தங்கப் பொருட்களுக்கு மத்திய வங்கி மாற்றப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். தொடர்புடைய வழக்கு நீதிமன்றத்தில் இன்று அழைக்கப்பட்ட போது சமர்ப்பணங்களை முன்வைத்து குறித்த அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெகல் பத்ர பத்மே கொழும்பு துறைமுக காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். அதன்படி கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பஹா பஸ்கொட்டோ ஆகியோரை கொலை செய்வதற்கு தாமே திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டார் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கம்பஹா ஓஸ்மானை மீதான கொலை முயற்சிகள் தொடர்பாகவும் அதிகாரிகள் அவரிடம் விசாரித்துள்ளார்கள். இதன்போது கம்பஹா ஒஸ்மானை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தமிட்ட அபிஷிக்க மற்றும் கமாண்டோ சலிந்தவிடம் வேண்டுகோளின் பேரில் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதாகவும் அவர் கூறினார். கொக்கேன், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா உட்பட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனிடையே துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணைகளின் போது இதுவரை தன்னிடமிருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே மீதம் இருப்பதாகவும் கெஹல் பத்ர பத்மே கூறியுள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது தந்தை கொல்லப்பட்ட பின்னரே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவுடன் இணைந்ததாகவும் கெஹல் பத்ர பத்மே கூறியுள்ளார். எனினும் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பும் பஸ்ஸமி என்ற நபரை கொன்றதாகவும் விசாரணை அதிகாரிகள் கூறினார்கள். பழிவாங்கும் விதமாக கணேமுல்ல சஞ்சீவ கெகல் பத்ர பத்மேவின் தந்தையை கொன்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே கெகல் பத்ர பத்மேயின் கைபேசி ஆய்வு செய்த போது பிரபலமான மென்பானம் ஒன்றின் பெயரை குறியீட்டுச் சொல்லாக பயன்படுத்துவது குறித்து அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கு பதிலளித்த அவர் அந்த மென்பானத்தின் பெயரை கொக்கேன் போதைப் பொருளை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடுகின்ற போது நேற்று அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதமாகும். விற்பனை பெறுமதி முன்னூற்றி ஆறு ரூபாய் பதினேழு சதமாகும். ஸ்டேலிங் பவுண்ட்ஸ் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நானூறு ரூபாய் எண்பத்தி ஆறு சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூற்றி பதிமூன்று ரூபாய் ஐம்பது சதமாகவும், யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஆறு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி அறுபது ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதமாகும். இலங்கை மத்திய வங்கி நேற்று வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களின் அறிக்கைகள் இணைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஊடாக உடல் பாகத்தினுள் மறைத்து வைத்து தங்கத்தை கடத்திய பெண் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் காலை இந்தியாவிலிருந்து யாழ் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக குறித்த பெண் முன்னூறு கிராமுக்கும் அதிகமான நிறையுடைய தங்கத்தை தனது உடல் பாகத்தினுள் மறைத்து கொண்டு வந்தமை பலாலி விமான நிலைய சுங்க அதிகாரிகளின் சோதனைகள் தெரிய வந்துள்ளது. அந்த கடத்தல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட பெண் யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நேற்று முன்தினம் மாலை சத்திர சிகிச்சையின் பின் அவரது உடலிலிருந்து தங்கம் வெளியே எடுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. கொழும்பைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய குறித்த பெண்ணின் மீது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளான Mahinda rajapksha மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அரசாங்கத்துக்கு சவால் விடுவித்துள்ளார்.
கொழும்பில் நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எதையும் செய்யாமல் அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்துள்ளது. இன்னும் நான்கு வருடங்கள் இப்படியே கடத்தப்படும் என்றும் நம்புகின்றேன். ரணில் விக்ரமசிங்காவை அரசாங்கம் கைது செய்து இரண்டு நாட்களிலேயே ஏன் விடுவித்தது? முடிந்தால் மஹிந்தா கோட்டா ஆகியோரை கைது செய்து பாருங்கள் என்று தெரிவித்துள்ளார். தேர்தல் ஒருவரின் வங்கிக் கணக்கிலிருந்து மோசடியான முறையில் பணத்தை பெற்றுக்கொண்ட நான்கு சந்தேக நபர்கள் பாணாந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை பாணாந்துறை பகுதியில் அமைந்துள்ள விகாரை ஒன்றில் உள்ள தேர்தலில் அப்பணமே அவ்வாறு மோசடியாக பெறப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் ஹம்பகா, ஜாயல, ஏக்கல மற்றும் மினுவாங்குடி ஆகிய பகுதிகளில் வசிக்கும் முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடையவர்கள் ஆவார். குறித்த தேர்தல் பாணாந்துறை பகுதியில் அமைந்துள்ள தனியார் வங்கி ஒன்றில் வங்கி கணக்கு ஒன்றை திறந்து பணத்தை சேமித்து வைத்திருந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் இந்த தேர்தலின் தேசிய அடையாள அட்டை காணாமல் போயுள்ளது. இதையடுத்து தேர்தலின் வங்கி கணக்கிலிருந்து பணம் காணாமல் போயுள்ளதை அடுத்து பாதிக்கப்பட்ட தேர்தல் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். தேர்தலின் முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் ஏடிஎம் இயந்திரத்தின் தேர்தலின் வங்கி கணக்கிலிருந்து தங்களது வங்கிக்கு மோசடியான முறையில் பணத்தை பரிமாற்றி அதனை பெற்றுக் கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷா விதானகி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளார். தங்காலை கார்டன் இல்லத்துக்கு சென்ற ரோஷா விதானகி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் நலம் விசாரித்துவிட்டு சுமார் பதினைந்து நிமிடங்கள் அவருடன் கலந்துரையாடியுள்ளார். ரோஷா விதானகி சென்றபோது இன்முகத்துடன் அவரை வரவேற்ற மஹிந்த ராஜபக்ச, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், வீட்டுக்கு செல்கிறீர்களா என்று கேட்டார். ஐயா, நான் உங்களை பார்க்க வந்தேன். திலீப் அண்ணனும் வந்தார், உங்களை பார்க்க வந்தேன் என்று ரோஹா விதானகி கூறியுள்ளார். நீங்கள் நல்ல அரசியல் பணி செய்கிறீர்கள். நீங்கள் இளமையாக இருக்கும்போது அப்படித்தான் பணியாற்ற வேண்டும். அதே வழியில் அரசியல் பணிகளையும் பொதுச் சேவைகளையும் தொடர்ந்து செய்யுங்கள், அது நல்லது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரிடம் கூறியுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.